கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டதன் முக்கிய நோக்கம் என்ன என்பதை நாம் காணவிருக்கிறோம். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சகல சத்தியங்களை கற்பிப்பதற்கும் தேற்றுவதற்கும் வழிநடத்துவதற்கும் வரவிருக்கும் காரியங்களை முன் அறிவிப்பதற்கும் அளிக்கப்பட்டுள்ளார் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் அவர் செய்ய விரும்பும் மிகப்பெரிய காரியம் என்னவென்றால் கிறிஸ்துவின் சிந்தையை நமக்குள் உருவாக்குவதே. பழைய உடன்படிக்கையை விட புதிய உடன்படிக்கை மேம்பட்டது என்றும் நாம் அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் புதிய உடன்படிக்கை தேவனின் சிந்தையை நமக்குள் கொண்டு வருவதை உள்ளடக்கி இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தத்தின் ஆவியானவராய் இருக்கிறார். ஆகவே நாம் சாதாரண வாழ்க்கை அல்லது பிரபலமான வாழ்க்கை வாழ்வது முக்கியம் அல்ல. மறுபடியும் பிறந்த ஒவ்வொரு கிறிஸ்தவனின் வாழ்க்கையிலும் பரிசுத்த ஆவியானவர் வழங்கப்பட்டதன் முக்கிய நோக்கம் அந்த மனிதனை பரிசுத்தமாக்குவதற்கே. கர்த்தர் செய்தது போல மரித்தவர்களை எழுப்புவது அல்லது முடவர்களை குணப்படுத்துவது போன்ற பெரிய செயல்களை செய்வதே இன்றைய கிறிஸ்தவர்களின் மனப்போக்காக இருக்கிறது. ஆனால் கர்த்தரின் வார்த்தையானது ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்று கூறுகிறது. பரிசுத்த வாழ்க்கையை நடத்துவதற்கு உண்மையான தைரியம் வேண்டும். அதனால்தான் பவுல் தீமோத்தேயுவுக்கு கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று எழுதியிருக்கிறார். இயேசுவை போல மாறுவதற்கு நாம் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்று அவருக்கு இடம் கொடுத்து அவருடன் எவ்வளவு தூரம் செல்கிறோம் என்பதே முக்கியமானதாகும். ஆகவே நம்முடைய சுயத்தையும் சுய இச்சைகளையும் அகற்றிவிட்டு பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து இந்த உலகத்தில் இருக்கும் வரை பரிசுத்தத்தோடு நாம் வாழ்வோமாக. தேவன் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியினால் நம்மை அபிஷேகம் செய்து நம்மை நடத்துவார். ஆமேன்.